சந்தியா ஜானகி சீரியலை இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ரெக்ராம் வந்து பசங்களை வந்து ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக வந்து வந்திருக்காங்க. ரெக்ராம் பார்த்தோன்னு வந்து ஜானகி, மணி எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல. சரி, மாலையெல்லாம் மாற்றியாச்சு, அடுத்தது வந்து தாலி பிரித்து கோக்க வேண்டிதான், அந்த ஃபங்க்ஷன் வந்து சீக்கிரம் வந்து நடத்தி கொடுங்கோ அப்படின்னு சொன்னோன்னே அதே மாதிரி அந்த இடத்துல வந்து தாலி பிரித்து கோக்கிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சிடுறாங்க. தாலியை வந்து கட்டுங்க அப்படின்னு சொன்னோன்னே வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே கதிர் வந்து அப்படியே வந்து மூணு முடிச்சு போட்டு தாலி வந்து கட்டிடுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு தான் பழைய தாலியை வந்து எடுத்துட்டு இப்போ தங்கத்தில் செஞ்ச தாலி வந்து அப்படியே வந்து போட்டு விட்றாங்க நம்ம கதிர். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அதுக்கப்புறமேட்டுக்கு தாலியில் வந்து பொட்டு வந்து வச்சு விடுங்கன்னு சொன்னோன்னே கதிர் வந்து தனா தாலி வந்து தூக்கி அப்படியே வந்து நெத்தியில் வந்து பொட்டு வைக்கிறாங்க. அதே மாதிரி வந்து தாலிலையும் பொட்டு வைக்கிற மாதிரி காட்டுறாங்க. அவர் செஞ்சதெல்லாம் பார்த்தீங்களே, அதே மாதிரி நீங்களும் வந்து செய்யுங்கிற மாதிரி சொன்னோன்னே ரகுராம் வந்து சந்தோஷம் தாங்கல, முகத்தில் வந்து அவ்வளோ வந்து பூரிப்பாக வந்து இருந்தாங்க. என் பொண்ணுங்களுக்கு வந்து நல்லபடியாக வந்து வாழ்க்கை வந்து அமைஞ்சிருக்கு, இந்த ஹாப்பியான மூமெண்ட்டை வந்து நான் மிஸ் பண்ண தயாராக இல்லை. கோவம் என்றைக்கு வேணான்னு வரும், ஆனால் அதுக்குன்னு என் பொண்ணோட வாழ்க்கையில் நடக்க வேண்டிய ஃபங்க்ஷனில் நான் வந்து கலந்துக்கணும் தான் ஆசைப்பட்றேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரகுராம். அப்பன்னு பார்த்து டேய் தாலியை கட்டுறா, சீக்கிரம் கட்டுறா அப்படின்னு சொன்னோன்னு வந்து தாலியை வந்து அதே மாதிரி கதிர் என்ன செஞ்சாங்களோ அது எல்லாத்தையும் வந்து மாயக்கா வந்து செய்கிறாங்க நம்ம சீனு. பத்மா வந்து ஆசீர்வாதம் பண்ணாமல் அச்சதையை கையிலே வச்சுருக்காங்க. என்ன பத்மா, குழந்தைங்களை ஆசீர்வாதம் பண்ணாமல் அச்சதையை கையிலே வச்சிருக்கியே? ஆமாம், இப்போ ரொம்ப முக்கியமா, கையை கொஞ்சம் தூக்கு பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே கையை லைட்டாக தூக்குறாங்க. நீங்கள் என்ன தான் பண்ணாலும் அச்சதை என் கையிலேருந்து கீழே விழுவே விழுவாது, அப்படியா சொல்கிறேன்னு சொல்லி பின்பக்கம் கையை வந்து லைட்டாக வந்து தட்டுறாங்க. அந்த அச்சதையெல்லாம் வந்து மாயா மேலேயும் சீனு மேலேயும் வந்து விழுவுது. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்னமோ விழுவே விழுவாதுன்னு சொன்னேன், அதான் நீ தான் வந்து சந்தோஷமாக வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டியே, உங்களை வச்சுக்கிட்டு என்னை வச்சுக்கிட்டு உன்னால் எதுவுமே பண்ண முடியாது தான், உன்னோட திட்டம் எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதை நான் தவிடுபடியாக ஆக்கிட மாட்டேனா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது எல்லாத்தையும் நினச்சி ரொம்ப பெருமிதமாக இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரகுராம். ஏன்பா என்னென்ன செய்யணுமோ அந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் சீக்கிரம் சீக்கிரம் செய்யுங்க, ரகுராம் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும்ல அப்படின்னு சொன்னோன்னே அதே மாதிரி ரகுராம் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க வாங்குறதுக்காக வந்து கதிரும் தனாவும் அப்படியே தயங்கி தயங்கி வராங்க. அப்பா எனக்காக வந்திருக்காங்கன்னு தெரியும், ஆனால் கதிர் வந்து காலில் விழுந்தா என்ன ஆக போகுதுன்னு தெரியலையேன்னு சொல்லி யோசிக்கிறாங்க மாயா அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து தைரியமாக வந்து காலில் வந்து விழுங்கன்னு சொன்னோன்னே ரகுராம் வந்து கதிரை வந்து ஏற்றுக்கிட்டாங்க அவங்களோட மாப்பிள்ளையா. அந்த இடத்துல ரெண்டு பேரையும் வந்து மனதாரம் வந்து அச்சதையை போட்டு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. எப்போது நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணுங்கிற மாதிரி தனாவையும் கதிரையும் வந்து ஆசீர்வாதம் வந்து பண்ணுறாங்க நம்ம ரகுராம். சரி நீங்களும் வாங்கன்னொன்னே மாயா வந்து தயங்கி தயங்கி வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. பெரியப்பா நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுவாரா, நிச்சயம் வந்து எனக்காகவும் தான் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து கலந்துக்கிறதுக்காக வந்திருப்பாப்புல, நான் என்ன தான் செஞ்சாலும் அவரோட மனசில் நான் நீங்காத இடம் பிடிச்சிருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாயா. அப்பன்னு பார்த்து கதிரும் தனாவும் கொஞ்சம் தள்ளி நிற்கிறாங்க. கரெக்டாக வந்து காலில் வந்து விழுவு வராங்க. நம்ம ரகுராம் காலில் வந்து மாயாவும் சீனுவும் அப்பன்னு பார்த்து என்ன நினச்சாருன்னு தெரில, ரெண்டு அடி தள்ளி வந்து நிற்கிறாங்க. நான் வந்ததுக்கான காரணம் ஏன் பொண்ணுன்னு நினைக்கிற தனா மட்டும்தான், வேற யாரையும் என்னால் பொண்ணாலாம் ஏற்றுக்க முடியாதுன்னு அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு ரகுராம் என்ன நினச்சாருன்னு தெரில, சல்லுன்னு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இதை நினச்சி வேதனையோடு இருக்காங்க நம்ம மாயா அந்த இடத்துல. விடுமா, அவரோட கோவத்தை நினச்சி நம்ம வருத்தப்பட வேணாம், எல்லாமே வந்து தெரிஞ்சிச்சுன்னா உன்னோட தலையில் தூக்கி வச்சு தாங்க தாங்கன்னு தாங்க தான் போகிறாங்கங்கிற மாதிரி ஹாப்பியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மாயாவோட ஃப்ரெண்டும் தனாவோட ஃப்ரெண்டும் ஏகப்பட்ட பேர் வந்து வீட்டு வாசலில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ரெண்டு ஜோடிகளையும் பார்த்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து மனமாற வந்து வாழ்த்துறாங்க. அந்த இடத்துல கேக்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இன்றைக்கி நம்ம கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னே இதெல்லாம் எதுக்குங்கிற மாதிரி பத்மா, பார்வதி, ரமணி பாட்டிலேருந்து எல்லோரும் கேட்குறாங்க. இப்போ வீடு இருக்கிற நிலைமைக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இப்படி சொல்கிறீங்க, நாங்கள் ரொம்ப வந்து ஆர்வமாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம், எப்படி வேணான்னு சொல்லுவீங்க அப்படின்னு சொன்னோன்னே, பாட்டி இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லி மாயா வந்து பேசும்போது, நீ எதுவும் பேசாத, இன்றைக்கும் கல்யாண நாள் மாதிரி தானே அப்படின்னு சொல்லி மணி வந்து மாஸ் பண்ணுறாங்க. என்ன நீங்கள் எப்படி பண்ணுறீங்க மாப்பிள்ளை, நீ எல்லாம் நீங்கள் கொடுக்குற இடம் தான், என்னை மூணு பண்ணுங்கன்னு சொல்லி மணி வந்து சம்மதம் வந்து சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல உடனே வந்து யாராலையும் எதுவும் பேச முடியாமல் போயிடுச்சு. அப்படியே அந்த கேக் வந்துட்டு செலிப்ரேட் பண்ணலான்ட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் புவனேஸ்வரியை வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து அங்கே நிற்கிறாங்க. அச்சச்சோ இப்போ என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது, என்ன தம்பி இப்படி வந்து சொதப்பிட்டீங்களே, உங்களை நம்பி தானே எல்லாரையும் நாங்கள் கூட்டிகிட்டு வந்தோம், இனிமேட்டு பஞ்சாயத்தில் நமக்கு மதிப்பு மரியாதை இருக்காது, என்னப்பா நல்லா தெளிவாக தான் வந்து சொல்கிறீங்களான்னு நம்மளை பார்த்தே வந்து ஏளனமாக வந்து பேசுவாங்களே, இதெல்லாம் தேவையாங்கிற மாதிரி தான் பசுபதிக்கிட்டேயும் புவனேஸ்வரிக்கிட்டேயும் மகாலிங்கம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்கடா போனேன் அப்படின்னு சொல்லி பசுபதி வந்து விசாரிக்கும் போது, என் ஃப்ரெண்டுக்கு வந்து அவசரம்னு சொல்லி கூப்பிட்டான், அதனால தான் பண உதவி கொடுக்கலான்னு சொல்லிட்டு போனேன், வர வழியில் லேட் ஆகிடுச்சு, அதனால தான் அந்த இடத்துல வந்து நாங்கள் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது புவனேஸ்வரி வந்து கடுப்பாயிட்டாங்க. உன்னை நான் நம்பி நம்பி கடைசி வரைக்கும் ஏமாந்துக்கிட்டே இருக்கேன், இந்த விஷயத்துலையாவது நீ உதவி பண்ணுற மாதிரி இருந்திருந்தனா கண்டிப்பாக உனக்கும் தனாக்கும் கல்யாண ஏற்பாடு வரைக்கும் வந்திருக்கும், அதுக்கப்புறம் நான் ரகுராமை வந்து உண்டிலன்னு ஆக்கியிருப்பேன், நீ சரி இல்லைடா, ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி கன்னத்திலே வந்து பலார் பலார்னு எப்போதும் போல் கார்த்தி வந்து அடி வாங்கிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அம்மா விடுமா, எதுக்குடா போனேன் அப்படின்னு சொல்லும்போது, யாராவது கூப்பிட்டாங்களா இல்லை ஒரு பொண்ணு வந்து ஃபோன் அடித்து கூப்பிட்டுச்சா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைப்பா என் ஃப்ரெண்டு தான்ப்பா கூப்பிட்டான், அவனுக்கு திடீர்னு பணம் தேவைன்னா அதனால தான். ஏன்டா ஒரு மணி நேரம் கழித்து உன்னோட பிரச்சனையெல்லாம் தீர்த்து வச்சிருக்க கூடாது, ஏன்டா அப்படி போட்டு பாடாப்படுத்துறேங்கிற மாதிரி சொன்னோன்னே, இவனை சொல்லி என்னமா பிரயோஜனம், அடுத்த திட்டத்தை பார்த்துக்கலாம். ஆமாம் போங்கம்மா, அடுத்த திட்டமா நல்லபடியாக திட்டம் அமையிறதே பெரிய விஷயம், அது நமக்கு சாதகமாக அமையிறப்ப நம்மளே அதை கெடுத்துக்கிற மாதிரி போச்சுன்னு சொல்லி மகாலிங்கம் வந்து ஃபீல் பண்ணிட்டு அங்கேருந்து போகிறாங்க. இன்னொரு வாட்டி ஏதாவது தப்பு பண்ணுறா நான் உன்னை உண்டு இல்லைன்னு ஆக்குறேன்னு சொல்லி புவனேஸ்வரி வந்து எச்சரிச்சோன்னே, பரவாயில்ல ரெண்டு அடியோடு முடிஞ்சிச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை. ஒருவேளை நம்மளை ஏமாத்துறாங்களோ, உண்மையிலே இந்த பொண்ணு தான் ஃபோன் அடிச்சிச்சா இல்லை தனாவை காப்பாற்றுறதுக்காக வந்து எனக்கு விரிச்ச வலையில் நானே வந்து சிக்கிட்டேனா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க கார்த்தி அந்த இடத்துல.
கேக் வெட்டுறதுக்காக வந்து அதே மாதிரி ரெண்டு ஜோடிகளும் வந்து நிற்கிறாங்க. தனா கதிர் ரெண்டு பேரும் வந்து ஒத்துமையாக வந்து கேக் வெட் வெட்டுங்கன்னொன்னே அப்படியே ரெண்டு பேரும் கை பிடிச்சி அப்படியே வந்து வெட்டுறாங்க. வெட்டி முடிச்சோன்னே அப்படியே வந்து ஒருத்தர் ஒருத்தர் மாறி ஊட்டி விடுங்கன்னொன்னே தனாக்கு வந்து ஊட்டி விட்றாங்க ஃபஸ்ட்டு நம்ம கதிர். உடனே நீயும் ஊட்டி விடுன்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னோன்னே, என்னது நானுமா, உன்னோட ஹஸ்பண்டு தானே ஊட்டி விடுனோன்னே அப்படியே பார்த்து ஊட்டி விட்றாங்க. அதே மாதிரி மாயாவும் சீனும் வந்து கேக்கை கட் பண்ணி மாறி மாறி வந்து ஊட்டி விடுற மாதிரி சூப்பராக வந்து காட்டியிருந்தாங்கன்னே சொல்லலாம். தனாவோட ஃப்ரெண்டு வந்து அப்பன்னு பார்த்து தனா கிட்ட வந்து பேசுகிறாங்க. நீ பேட்மிண்டன் விளாட்றதுக்கு சம்மதம் சொல்லுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொன்னோன்னே, என்னது நான் சம்மதம் சொன்னேனா? ஆமாம், அதுக்கப்புறம் மனசு மாறிட்டல்ல, உன் வீட்டுக்காரர் தான் ஃபோன் அடித்து சொன்னாப்புல. உடனே வந்து கதிரை வந்து திட்டலான்னு சொல்லி தனா ரூமுக்கு வராங்க. தனா ரூமில் தான் கதிர் இருக்காங்க. நீ எதுக்குடா எனக்கு தெரியாமல் பேரை வந்து கொடுத்த, ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்க, என் வாழ்க்கையே வந்து தோற்று போச்சான், இதில் நான் ஜெயிச்சா என்ன ஜெயிக்கல நானே, நீ புரிஞ்சுக்காமல் பேசுகிற, என்னை விட்டு நீ தூரமாக போகணுன்னு ஆசைப்படுறது உண்மையா? ஆமாம். அப்போனா இது மாதிரி டோர்னமெண்ட்டு அடிக்கடி விளையாண்டேன்னு வச்சுக்கேன், நீ சாதிச்சுக்கிட்டே இருந்தனா அடுத்த கட்டத்துக்கு போகும்போது என்னை விட்டு விலகி விலகி போகலாம். ஒரே மாநிலத்தில் வந்து கேம் வந்து விளையாட மாட்டாங்க, அடுத்தடுத்த மாநிலத்தில் வந்து விளையாட்டை விளையாடும் போது என்னை விட்டு உண்மையிலேயே போகலாம்ல அதிக தூரத்துக்கு. ஆமாம் இல்லை, நிச்சயம் வந்து நம்ம சாதிச்சு காட்டணும்னு சொல்லி எல்லா ஆர்வமும் வந்து கேமில் வந்து கொண்டு வந்துடுறாங்க நம்ம தானா. அந்த இடத்துல ஒரு பக்கம் வந்து மாயா வந்து தன்னந்தனியாக வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் பேசுகிறாங்க. நீ தானே ஐடியா கொடுத்த இது மாதிரி எல்லாம் கேக் வெட்டினா அவங்க ரெண்டு பேரும் வந்து சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்கிறதுக்கு ஒரு பாலை நம்மளே போட்டு கொடுத்த மாதிரி இருக்கும்னு. ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் வந்து சீனு வந்து வாசல்லேருந்து கேட்குறாங்க. எப்படியோ நீ சொன்ன மாதிரி நாங்கள் செஞ்சிட்டோம், ரொம்பவே சந்தோஷம் மாயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அவங்க மட்டும் போகிறாங்க. அப்பாடாங்கிறப்ப இது எல்லாம் உன்னோட திட்டம் தானா, எப்படி உன்னால் மட்டும் சூப்பராக வந்து திட்டம் மேலே திட்டம் வந்து போட முடியுது, ஆனால் நீ போடுற எல்லா திட்டமும் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து முடிஞ்சிருது, அதில் தானே இவ்வளோ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க, என்னப்பா நீ பண்ணுற? அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறது என்னோட கடமை, அவங்களுக்காகவே நான் அவளை யோசிக்கும் போது நமக்காக நான் யோசிக்க மாட்டேன்னா என்ன? சீனு நீ எல்லாம் எனக்கு ஒரு விஷயமே இல்லை, நீ எல்லாம் என்னை ஈஸியாக வந்து என்னால் காதலிக்க ஆரம்பிச்சிருவ அப்படின்னு சொல்லி சீனுவை வந்து வம்புழுக்கிறாங்க நம்ம மாயா. ரொம்பவே அழகாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். உன்கிட்ட போய் நான் பேச வந்தேன் பாரு, என்னமோ பண்ணுன்னு சொல்லி படிக்கட்டில் ஏறலான் இருக்கிறப்ப சீனு வந்து டக்குன்னு வந்து உட்காந்துடுறாங்க. என்னப்பா நீ இப்படி காமெடி பண்ணுறியேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சீனுவை பார்த்து நக்கல் அடிச்சு சிரிக்கிறாங்க. இது வேற சதி பண்ணுதே அப்படின்னு சொல்லி எந்திரிச்சிட்டு திருப்பி வந்து நடந்து போகிறாங்க. அந்த இடத்துல ஃபோட்டோலாம் எடுத்து வச்சுருக்காங்க. கதிர் வந்து தனா கூட்டி விடுறது, தனா வந்து கதிர் கூட்டி விடுறது, இது எல்லாத்தையும் கார்த்திகிட்ட வந்து காட்டுறாங்க. உடனே வந்து கார்த்தி வந்து அந்த இடத்துல வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. என்னடா அது நம்மளை விட்டு தனா ரொம்ப தூரம் போவாளா, இதெல்லாம் வந்து கனவுல கூட நடக்காதுன்னு சொல்லி ஃபோட்டோவில் நடந்த விஷயம்லாம் உண்மையாலாம் ஆகாதுன்னு கார்த்தி வந்து பேசுகிறாங்க. அப்படியா, அதுவும் தான் பார்க்கலாம், என்னது கனவுல கூட நடக்காதா, நானும் அவளும் சேர்ந்து வாழ தான் போகிறோம், உன்னோட சதி திட்டம்லாம் கூடிய சீக்கிரம் எல்லாருக்கும் தெரியதான் போகுது, அப்போ நான் தான் அவளோட ஹஸ்பண்டுன்னு எல்லாரும் முன்னாடி சத்தமாக பேசுவாடா.